பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனில் இடம்பெறும் பிரமிப்பூட்டும் சம்பவங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆன் என்பது வெறும் ஒரு வேத நூல் மட்டுமல்ல, அது வாழ்வின் வழிகாட்டி. அதில் சொல்லப்பட்டுள்ள ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு மிகப்பெரிய பாடங்களை கற்றுத்தருகின்றது. அவை வெறும் கதைகள் அல்ல, அவை சத்தியத்தின் சான்றுகள், அல்லாஹுவின் வல்லமையின் வெளிப்பாடுகள். அத்தகைய சம்பவங்களில் ஒன்றான நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் ஃபிர்அவ்ன் இடையேயான வரலாற்று நிகழ்வை காண்போம். இந்த நிகழ்வு சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் இடையே நடக்கும் முடிவற்ற போராட்டத்தை அழகாக படம் பிடித்து காட்டுகின்றது. நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஃபிர்அவ்ன் ஓர் ஆதிக்கமும் ஓர் அழைப்பும். நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தின் கொடுங்கோல் மன்னனான ஃபிர்அவ்ன் ஆட்சியில் வாழ்ந்த இஸ்ரவேலர்களை விடுவிப்பதற்காக அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர். ஃபிர்அவ்ன் தன்னை தானே கடவுளாக பிரகடனப்படுத்தி கொண்டு மக்களுக்கு கொடுமை இழைத்து வந்தான். இஸ்ரவேலர்களை தனது அடிமைகளாக வைத்து அவர்களை கடுமையாக துன்புறுத்தினான். இந்த இருண்ட சூழலில்தான் அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவ்னிடம் அனுப்பி அவனுக்கு உண்மையான மார்க்கத்தை எடுத்துரைக்குமாறு கட்டளையிட்டான். அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான், அதன் பின்னர் மூசாவையும் ஹாரூனையும் நம் அத்தாட்சிகளுடன் ஃபிர்அவ்னிடம் அவனது சபை தலைவர்களிடமும் அனுப்பினோம். ஆனால் அவர்கள் ஆணவம் கொண்டு அவர்களை புறக்கணித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் குற்றம் புரிந்த மக்களாகவே இருந்தார்கள். அல் குர்ஆன் 10வது அத்தியாயம் 75வது வசனம். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளான அற்புதங்களுடன் ஃபிர்அவ்னிடம் சென்றார். ஆனால் ஃபிர்அவ்ன் அவற்றை நம்ப மறுத்து மூசாவை ஒரு சூனியக்காரன் என்று பழித்தான். மேலும் தன் ஆட்சியை பாதுகாக்க மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் போட்டியிட தனது நாட்டு சூனியக்காரர்களை ஒன்று திரட்டினான். இறுதியில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கைத்தடி ஒரு பெரிய பாம்பாக மாறி சூனியக்காரர்களின் அனைத்து பொய்களையும் விழுங்கியது. இதை கண்ட சூனியக்காரர்கள் அனைவரும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆற்றல் அல்லாஹுவின் ஆற்றல் என்பதை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அவன் ஃபிர்அவ்ன் கூறினான், மூசாவே, நீர் எதை கொண்டு வந்தீர்? அது நீர் உண்மையாகவே அல்லாஹுவின் தூதராக இருக்கின்றீர் என்பதற்கு ஒரு அத்தாட்சிதானா? அல் குர்ஆன் 26வது அத்தியாயம் 26வது வசனம்.
அத்தனை அத்தாட்சிகளையும் கண்ட பின்னரும் ஃபிர்அவ்ன் ஆணவத்தால் தன் பிடிவாதத்தை விடவில்லை. அல்லாஹ் பல்வேறு சோதனைகளை ஃபிர்அவ்ன் மற்றும் அவனது மக்களுக்கு அளித்தான். இறுதியாக அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு எகிப்தை விட்டு வெளியேறுமாறு கட்டளையிட்டான். ஃபிர்அவ்னும் அவனது படையினரும் அவர்களை துரத்திச் சென்றனர். அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடலில் ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை காப்பாற்றினான். ஃபிர்அவ்னும் அவனது படையினரும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அழிந்தனர். என் வெளிச்சம். இந்த சம்பவம் நமக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை தருகின்றது. வல்லமை மிக்க ஒரு மன்னர் தன்னை கடவுளாக நினைத்து கொண்ட ஒரு சர்வாதிகாரி அல்லாஹுக்கு முன்னால் ஒரு புழுவை விடவும் பலவீனமானவன் என்பதை இது நிரூபிக்கின்றது. சத்தியத்தின் பக்கம் நிற்பவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அநியாயக்காரர்களின் அதிகாரம் ஒருபோதும் நிலைக்காது. எனவே நாம் எந்த சூழலிலும் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டு சத்தியத்திற்காக போராட வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் நேர்வழியில் செலுத்துவானாக. நன்றி. வஸ்ஸலாம்.